ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக பரந்த கூட்டணி, நெருக்கடியில் கொழும்பு தேர்தல் களம். இலங்கை கடற்படையால் படுகொலை செய்யப்பட்ட 10 மீனவர்களின் 30வது ஆண்டு நினைவேந்தல். ஜீவனின் ஒருங்கிணைப்பின் கீழ் ஆரம்பமாகவுள்ள வீடமைப்பு திட்டம். பல லட்சங்களால் அதிகரிக்கப்பட்டுள்ள மத்திய வங்கி ஊழியர்களின் சம்பளம். மீண்டும் யாழ்ப்பாணத்தில் கௌரவிக்கப்பட்ட கில்மிஷா. இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுவோம், யாழ் கடற்தொழிலாளர்கள் எச்சரிக்கை. தேர்தலை பிற்போட ஜனாதிபதி சூழ்ச்சி செய்தால் பதவிக்காலம் நிறைவடைய முன் வீடு செல்ல நேரிடும், அனுரகுமார எச்சரிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொது வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கான பரந்த கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கும் கட்சி ஒன்றின் உலக வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைவாக அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் ஒன்றிணைந்து அமைக்கப்படவுள்ள கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெரும்பான்மை ஆதரவை ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டுள்ளதாக அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஏற்கனவே அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களின் ஆதரவில் கட்டியெழுப்பப்படவுள்ள ஐக்கிய முன்னணியின் கீழ் கட்டியெழுப்பப்படவுள்ள கூட்டணியில் பெரும்பான்மையான சிறு கட்சிகள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிமல் லன்சா, சுசில் பிரேமஜயந்த, பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட குழுவினர் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க யாருக்கு ஆதரவு வழங்குவது என இதுவரை அறிவிக்கவில்லை. இதற்கிடையில் சி.வி. விக்னேஸ்வரன் உள்ளிட்ட குழுக்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பதாக அறிவித்துள்ள போதிலும் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. எதிர்வரும் பொதுத் தேர்தலோ அல்லது ஜனாதிபதி தேர்தலோ இந்த நாட்டில் அதிக கூட்டணிகளை கொண்ட தேர்தலாக மாறும் என்பதில் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக அமைந்துள்ளது. மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை இலங்கை கடற்படையினால் படுகொலை செய்யப்பட்ட கட்டைக்காட்டைச் சேர்ந்த 10 மீனவர்களது 30வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று இடம்பெற்றது. 1994ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 18ஆம் திகதி அதிகாலை சுண்டிக்குளம் தொடுவாய் வாய்க்கால் பகுதியில் கட்டுமரங்களில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையில் இலங்கை கடற்படையின் டோரா படகுகள் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 10 மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர்.
18/2/2024 மாலை 3:30 மணியளவில் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் மைதானத்தில் ஆரம்பமான குறித்த நினைவேந்தல் நிகழ்வின் போது பொதுச்சுடரினை கட்டைக்காடு பங்கு தந்தை அமல்ராஜ் ஏற்றி வைத்தார். அதன் பின்பு உயிரிழந்த 10 மீனவர்களது உறவுகளுக்கு ஈகைச்சுடரேற்றி இறந்த தமது உறவுகளுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இறுதி நிகழ்வாக நட்பு ரீதியான உதைபந்தாட்ட போட்டிகள் நடைபெற்றதோடு வெற்றி கிண்ணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்திய அரசின் நிதி உதவியுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டலுடன் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் ஒருங்கிணைப்பின் கீழ் மலையகத்துக்கான 10,000 பாரத் லங்கா என்னும் வீட்டுத் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பிரதானமான நிகழ்வு இன்று காலை 10 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளது. நுவரேலியா, கண்டி, பதுளை, மாத்தளை, கேகாலை, குருநாகல், ரத்தினபுரி, காலி, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய 10 மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் 45 தோட்டங்களில் இன்று நிர்மாணப் பணிகளுக்கான அங்குரார்ப்பண விழா நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக 1300 வீடுகளுக்கு ஒரே தடவையில் நிர்மாணப் பணிகளுக்கான அங்குரார்ப்பணம் இடம்பெறவுள்ளது. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் 650 ஏக்கர் வயல் காணியினை 650 குடும்பங்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் உறுதியளித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அரபித்தோட்டம் பகுதியில் பல நூறு ஏக்கர் காணிகளை விடுவித்துக் கொண்டிருந்தும் அதனை 15 பேர் மாத்திரமே செய்து வருகின்றனர். இந்த வயல் காணிகளை மீளப்பெற்று தலா 1 ஏக்கர் வீதம் காணியற்ற 650 குடும்பங்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதனால் பல குடும்பங்கள் தமது வாழ்வாதாரத்துக்கான நெற்செய்கையில் ஈடுபட முடியும். இது தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசு அதிபர், பிரதேச செயலாளர், கமநல சேவை திணைக்கள உதவி ஆணையாளர் ஆகியோருக்கும் தெரியப்படுத்தியுள்ளேன். அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி ஊழியர்களின் சம்பளம் 70% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் குறிப்பிடுகையில், மத்திய வங்கியின் துணை ஆளுநர் ஒருவரின் சம்பளம் 7 லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய ஊழியர்களின் சம்பளம் 5 லட்சம் ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அறிந்தபடி அலுவலக சிற்றூழியர் ஒருவரின் சம்பளம் 1,83,000 ரூபாவாக தற்போது காணப்படுகின்றது. மேலும் இப்படி நியாயமற்ற முறையில் சம்பள அதிகரிப்பை வழங்க மத்திய வங்கிக்கு எப்படி முடியுமாக உள்ளது? இதற்கெல்லாம் கடந்த காலங்களில் மத்திய வங்கி அரசாங்கம் வழங்கிய அதிகாரம் தான் காரணம். அதிகாரம் பாவிக்கப்படுவது அவர்களுக்காகவே அன்றி நாட்டு மக்களுக்காக அல்ல என குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த இசை நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற கில்மிசாவை கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. குறித்த நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சி அல்வாயில் நேற்று மதியம் 3 மணிக்கு வட அல்வை இளங்கோ சனசமூக நிலைய மைதானத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது அல்வாய் வடக்கு நாவலடி சந்தியிலிருந்து கில்மிசா வாகனத்தில் நிகழ்வு மைதானம் வரை அழைத்து செல்லப்பட்டார். மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரனால் கில்மிஷாவுக்கு கானவாணி என்ற பட்டமும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பெருமளவான பொதுமக்கள் கலந்து கொண்டு கில்மிசாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வாத்திய இசை முழங்க அதனைத் தொடர்ந்து எமது இளங்கோ மைதானத்துக்கு அழைத்து செல்லுகின்ற அற்புதமான காட்சி நடைபெற இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, ஆலயத்திலே விசேட நடைபெறுகின்ற கௌரவ உங்களுடைய முழுமையான பரிபூர்ணமான ஒத்துழைப்பை நல்கி இன்றைய விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய வெற்றி நாயகி கில்மிசா அவர்கள் அரசடி விநாயகர் ஆலயத்திலே கனகேஸ்வரன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பருத்தித்துறை மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உயர்திரு கனகசபாபதி அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து வரவேற்பதற்காக நிலையத்தினுடைய மூத்த உறுப்பினர் திரு சி. குலவீரசிங்கம் அவர்கள்.
ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு மர்ம நபர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா கட்சியின் ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து விலகிச் செல்லும் நிலையை உருவாக்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சஜித்தின் இந்த நடவடிக்கை கட்சியை நாளாந்தம் பலவீனப்படுத்துவதாக பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் குறிப்பிடுகையில், இதன் காரணமாக மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு அதிக மக்கள் ஆதரவு கிடைத்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவருக்கு அப்பால் வேறு இருவரின் கட்டுப்பாட்டின் கீழ் கட்சி உள்ளது. குறித்த இருவரும் யார் என்பது தொடர்பில் நேரம் வரும்போது தகவல் வெளியிடுவேன். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது தற்போது குடும்ப வர்த்தகமாக மாறியுள்ளது. கட்சிக்குள் கடும் அதிருப்தி நிலவுகிறது. ஜனநாயகம் என்ற எதுவும் கட்சிக்குள் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களுக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடப் போவதாக யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் இவ்விடயம் தொடர்பாக தெரிவித்துள்ளனர். இலங்கையின் கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை விடுவிக்க வேண்டும் என கோரி தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் போராட்டம் நடாத்தப்படுகின்றது. எங்கள் வயிற்றில் அடித்து வயிற்று பிழைப்புக்காக வந்தோம் என இந்திய கடற்தொழிலாளர்கள் கூறுவது தவறு. இந்திய அரசு கடல் எல்லையில் நின்று அத்துமீறுபவர்களை தடுத்தால் இந்த பிரச்சினை ஏற்படாது. தமிழ்நாடு கடற்தொழிலாளர்கள் அயல் மாநிலங்களுக்கு சென்றால் இந்திய சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்ற அச்சத்தால் தொப்புள் கொடி உறவு என கூறி இங்கு அத்துமீறி வந்து தொழில் செய்கிறார்கள். சில நாட்களாக மயிலிட்டி பகுதியில் தொடர்ச்சியாக இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல் அதிகரித்துள்ளது. எங்களுடைய எல்லைக்குள் உள்நுழைவதை நாங்கள் எப்போதும் அனுமதிக்க மாட்டோம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு வாழ்வாதாரம் என்பது கடலை நம்பியே உள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியப்படுத்தியும் எந்த பயனுமில்லை. இனியும் இந்த ரோலர் படகுகள் நிறுத்தாவிட்டால் நாங்களே சென்று ரோலர் படகுகளை எரிக்க நேரிடும். எனவே இது குறித்து அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் எங்களது போராட்டம் வெடிக்கும். அரசாங்கத்தை நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. காரணம், அவர்கள் எங்களையும் கைது செய்ய தயங்க மாட்டார்கள். எனவே இதற்கு ஒரு முடிவு இல்லாத பட்சத்தில் நாங்கள் எங்களது முற்றுகையை முன்னெடுப்போம். ஆகவே எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுவோம் என தெரிவித்துள்ளனர். மின் கட்டண குறைப்புக்காக மின்சார சபை முன்வைத்துள்ள தரவுகளை தொழில்நுட்ப ரீதியில் பரிசீலனை செய்ய வேண்டும். மின்சார சபையின் அதிகாரிகள் தவறான தரவுகளை சமர்ப்பித்துள்ளமை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நாட்டு மக்களின் பக்கம் இருந்து செயற்பட வேண்டுமென ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். மின்சார சபை முன்வைத்துள்ள மின் உற்பத்திக்கான செலவு உள்ளிட்ட பல தரவுகள் பொய்யானவை. மின் நிலையங்களின் நிலையான கட்டணம் முறையற்ற வகையில் அதிகரிக்கப்பட்டுள்ளன. மின்சார சபையின் ஒரு சில அதிகாரிகளின் கணிதத்தில் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். இந்த திறமையினை கொண்டு அவர்கள் ஊழல் மோசடிகளில் ஈடுபட முயற்சிக்கிறார்கள். மின் கட்டணம் குறைப்புக்காக மின்சார சபை சமர்ப்பித்துள்ள தரவுகளின் உண்மைத்தன்மையை ஆராய்வது பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கடமையாகும். நாட்டு மக்களுக்காக ஆணைக்குழு கடமைகளை பொறுப்புடன் செயற்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை நடாத்த எதிர்வரும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதமளவில் நடாத்தப்பட வேண்டும். தேர்தலை பிற்போட ஜனாதிபதி சூழ்ச்சி செய்தால் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதி வீடு செல்ல நேரிடும் என மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அல்லது அக்டோபர் மாதம் அளவில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற நிலையில் தான் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை என்பதொன்று நாட்டில் அமுலில் உள்ளது என்பது ஜனாதிபதிக்கு நினைவுக்கு வந்துள்ளது. நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறைமை தேவையா இல்லையா என்பதை நாட்டு மக்களே தீர்மானிக்க வேண்டும். மக்களாணை இல்லாத இடைக்கால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் தீர்மானிக்க முடியாது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட்டு தனது பதவிக்காலத்தை நீடித்துக் கொள்ள ஜனாதிபதி முயற்சித்தால் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் அவர் வீடு செல்ல நேரிடும். ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல் உரிய காலத்தில் நடாத்தாவிடின் அதன் விளைவு பாரதூரமானதாக அமையும் என தெரிவித்துள்ளார்.